வணக்கம் யூடியூப் ரசிக பெருமக்களே. பொதுவாகவே புதிய திரைப்படங்களை சனிக்கிழமைகளில் வெளியிட தயாரிப்பாளர்கள் பெரும் தயக்கம் காட்டுவார்கள். வார இறுதி விடுமுறையை கணக்கில் கொண்டு பெரும்பாலும் வெள்ளிக்கிழமைகளிலும் அல்லது பண்டிகை கால விசேஷ நாட்களிலுமே திரைப்படங்கள் திரைக்கு வருவது காலங்காலமாக பின்பற்றி வரும் ஒரு நடைமுறை. ஆனால் இந்த விதிகளுக்கு எல்லாம் விதிவிலக்காக திகழ்ந்தவர் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள். தமிழ் சினிமா வரலாற்றில் சனிக்கிழமைகளில் அதிகப்படியான திரைப்படங்களை ரிலீஸ் செய்த பெருமை இவருக்கு மட்டுமே உண்டு. சிவாஜி படம் என்றாலே அது வெற்றி காவியம்தான் என்ற அசைக்க முடியாத நம்பிக்கையில் எந்த கிழமையாக இருந்தாலும் ரசிகர்கள் திரையரங்குகளை திருவிழா கோலமாக்கி விடுவார்கள். சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்து முத்திரை வைத்த நடிகர் திலகத்தின் திரை பயணத்தில் எண்ணற்ற படங்கள் இதுபோல சனிக்கிழமைகளில் ரிலீஸ் செய்யப்பட்டிருந்தாலும் அவற்றுள் காலத்தால் அழியாத சாதனைகளை ஏற்படுத்திய மிக முக்கியமான இருபத்தைந்து திரைப்படங்களை பற்றி இந்த பதிவில் நாம் விரிவாக காணலாம். தமிழ் சினிமா வரலாற்றில் ஒரு நடிகரின் இரண்டாவது படம் என்பது எப்போதும் ஒரு சவாலான விஷயம். முதல் படத்தின் பிரம்மாண்டமான வெற்றியை தக்க வைக்க வேண்டிய கட்டாயம் இருக்கும். அந்த எதிர்பார்ப்புகளுக்கு இடையே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு டிசம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி ஒரு சனிக்கிழமை அன்றுதான் பணம் திரைப்படம் திரையரங்குகளில் வெளியானது. டிசம்பர் இருபத்தைந்து கிறிஸ்துமஸ், அது வியாழக்கிழமை. ஆனால் அந்த தேதியில் கூட இந்த திரைப்படம் வெளியிடப்படவில்லை. பிற்காலத்தில் தமிழ் சினிமாவின் காதல் காவிய ஜோடி என்று புகழப்பட்ட சிவாஜி கணேசன் மற்றும் பத்மினி முதன் முதலில் இணைந்து திரையில் தோன்றியது அந்த சனிக்கிழமைதான். நடிகர் திலகத்தின் இருபத்தைந்தாவது திரைப்படம் கள்வனின் காதலி. இந்த திரைப்படம் வெளியான தேதி பதிமூன்று பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு. இந்த தேதியும் ஒரு சனிக்கிழமை நாளே. நடிகை பானுமதி சிவாஜியுடன் நடித்த முதல் திரைப்படம் இது. கல்கியின் நாவல் திரைப்படம் ஆக்கப்பட்டது. சிவாஜி கணேசன் நாடக சினிமா உலகுக்கு வர காரணமே அவர் சிறு வயதில் பார்த்த வீரபாண்டிய கட்டபொம்மன் தெருக்கூத்துதான். சினிமா உலகுக்கு வந்த பின்பு வீரபாண்டிய கட்டபொம்மனை திரைப்படமாக எடுக்க வேண்டும் என்பதை தன்னுடைய கனவாக கொண்டிருந்தார். அப்படிப்பட்ட வீரபாண்டிய கட்டபொம்மன் திரைப்படம் வெளியானது ஒரு சனிக்கிழமை நாளில் என்பது குறிப்பிடத்தக்கது. படம் வெளியான தேதி பதினாறு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது. மாபெரும் வெற்றி பெற்ற வரலாற்று வெள்ளி விழா திரைப்படம் வீரபாண்டிய கட்டபொம்மன். சிவாஜி கணேசன் அவர்கள் உடல் ஊனமுற்றவராக நடித்த திரைப்படம் பாகப் பிரிவினை. திரைப்படம் வெளிவந்த தேதி முப்பத்தி ஒன்று பத்து ஐம்பத்தி ஒன்பது. இதுவும் ஒரு சனிக்கிழமை நாளே. இந்த திரைப்படம் மதுரையில் இருநூத்தி பதினாறு நாட்கள் ஓடியது என்பது குறிப்பிடத்தக்கது. தமிழ் சினிமாவில் பாசத்தை மையமாக கொண்ட படங்களில் மாஸ்டர் பீஸ் தலையான படம் பாசமலர். இந்த திரைப்படமும் ஒரு சனிக்கிழமை நாளில் வெளிவந்தது. வெளிவந்த தேதி இருபத்தி ஏழு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று. இது சிவாஜியின் தாயார் பெயரான ராஜாமணி பிக்சர்ஸ் என்ற பேனரில் தயாரிக்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. இது ஒரு வெள்ளி விழா காவியம்.
நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் முதன் முதலாக டாக்டர் வேடத்தில் நடித்த திரைப்படம் பாலும் பழமும். இது சிவாஜி பீம்சிங் கூட்டணியின் மாஸ்டர் பீஸ் படங்களில் ஒன்று. இந்த திரைப்படம் வெளியானதும் ஒரு சனிக்கிழமை நாளில்தான். படம் வெளியான தேதி ஒன்பது ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று. இது ஒரு பிளாக் பஸ்டர் திரைப்படம். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் மூன்று வேடங்களில் நடித்த முதல் திரைப்படம் பலே பாண்டியா. இந்த திரைப்படமும் ஒரு சனிக்கிழமை நாளில் தான் வெளிவந்தது. படம் வெளியான தேதி இருபத்தி ஆறு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டு. சிவாஜி பிலிம்ஸ் வண்ணத்தில் எடுத்த காவிய காதல் திரைப்படம் புதிய பறவை. ஒரு காதல் கதையை ஹாலிவுட் தொழில்நுட்ப தரத்தில் எடுக்கப்பட்ட இந்த படம் வெளியானதும் ஒரு சனிக்கிழமை நாளில்தான். இந்த திரைப்படம் வெளியான தேதி பனிரெண்டு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கு. நாத்திக உணர்வுகள் தலை தூக்கிக் கொண்டிருந்த அந்த காலகட்ட தமிழகத்தில் ஆத்திக படங்கள் எடுப்பது என்பது சவாலாக இருந்தது. அதை எதிர்க்கவே ஒரு நாத்திக கூட்டம் இருந்தது. அந்த நாத்திக கூட்டத்தை பொருட்படுத்தாமல் ஒரு பிரம்மாண்டமான ஆத்திக படத்தை சிவாஜி கணேசன் ஏ பி நாகராஜன் கூட்டணி எடுத்தது. பிரம்மாண்டமான வசூல் சாதனையையும் செய்தது. அந்த திரைப்படம் திருவிளையாடல். இந்த கடவுள் பக்தி படத்தையும் கூட ஒரு சனிக்கிழமை நாளில் தான் வெளியிட்டார் சிவாஜி. படம் வெளியான தேதி முப்பத்தி ஒன்று ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து. மகா வெற்றியடைந்த வெள்ளி விழா காவியம் இது. முப்பெரும் தேவிகள் போட்டி ஓட்ட கல்வியா செல்வமா வீரமா என்ற சாகச படத்தையும் சிவாஜி ஏ பி நாகராஜன் கூட்டணி தமிழ் சினிமாவுக்கு கொடுத்தது. இந்த திரைப்படமும் வெளிவந்த நாள் சனிக்கிழமை. திரைப்படம் வெளியான தேதி மூன்று ஒன்பது அறுபத்தி ஆறு. நூறு நாள் வெற்றி திரைப்படம் இது. நாதஸ்வரமா பரதமா எது உயர்ந்தது என்ற சிக்கலான கேள்விக்கு மிக அருமையான பதிலை சொன்ன தில்லானா மோகனாம்பாள் திரைப்படமும் ஒரு சனிக்கிழமை நாளில்தான் வெளியிடப்பட்டது. தமிழகத்தை மிகவும் அருமையான சங்கீதத்தால் நனைத்த இந்த திரைப்படம் வெளியான தேதி இருபத்தி ஏழு ஏழு அறுபத்தி எட்டு. இது நூறு நாள் ஓடிய வெற்றி விழா திரைப்படம். பிரஸ்டீஜ் என்ற வார்த்தையை பட்டப்பெயராக்கிய கௌரவமாக கொண்ட பத்மநாப ஐயராக வாழ்ந்த நடிகர் திலகம் சிவாஜி கணேசனின் சொந்த திரைப்படம் வியட்நாம் வீடு. இந்த திரைப்படம் வெளியானதும் ஒரு சனிக்கிழமை நாளில்தான். படம் வெளிவந்த தேதி பதினொன்று நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது. இதுவும் நூறு நாள் ஓடிய வெற்றி காவியம். நடிகர் திலகத்தின் நூத்தி ஐம்பதாவது சிறப்பு திரைப்படம் சவாலே சமாளி. இந்த படம் வெளிவந்த தேதி மூன்று ஏழு எழுபத்தி ஒன்று. இந்த திரைப்படம் வெளியானதும் ஒரு சனிக்கிழமை நாளில்தான். இது நூறு நாட்களுக்கு மேல் ஓடிய சூப்பர் ஹிட் திரைப்படம். சிவாஜி என்ற மகா நடிகனுக்கு ஏற்ற கதைக்களமாக அமைந்த திரைப்படம் ஞான ஒளி. இந்த திரைப்படமும் ஒரு சனிக்கிழமை நாளில்தான் வெளிவந்தது. படம் வெளிவந்த தேதி பதினொன்று மூன்று எழுபத்தி இரண்டு. இதுவும் நூறு நாள் ஓடிய வெற்றி விழா திரைப்படம்.
ஒரு கிராமத்தில் படத்தை எடுத்து பட்டணத்தையும் ஆட்டம் போட வைத்த கிராமிய மாஸ் மசாலா திரைப்படம் பட்டிக்காடா பட்டணமா. இந்த திரைப்படம் வெளிவந்தது ஒரு சனிக்கிழமை நாளில். படம் வெளியான தேதி ஆறு அஞ்சு எழுபத்தி இரண்டு. மிக பெரும் வெற்றி பெற்ற வெள்ளி விழா திரைப்படம் இது. தமிழ் சினிமாவின் முதல் சினிமாஸ்கோப் படம். ராஜராஜ சோழன் வாழ்க்கையின் ஒரு பகுதியை வரலாறாக சொன்ன படம். அந்த வரலாற்று அரசனை நினைக்கும் போது சிவாஜியையும், நடிகர் திலகத்தை நினைக்கும் போது அந்த ராஜராஜ சோழனையும் நினைவுகளில் வருவதை தவிர்க்க முடியாத வகையில் வெளிவந்த திரைப்படம் ராஜராஜ சோழன். இந்த திரைப்படமும் ஒரு சனிக்கிழமை நாளில்தான் வெளிவந்தது. படம் வெளியான தேதி முப்பத்தி ஒன்று மூன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று. ஒரு நடிகனாக இந்த சமுதாயத்துக்கு தன்னால் என்ன செய்ய முடியுமோ அதை திறம்பட செய்த நாடக நடிகனாக சிவாஜி அவர்கள் வாழ்ந்த திரைப்படம் பல வேடங்களில் நடித்த ராஜபாட் ரங்கதுரை. இந்த திரைப்படமும் ஒரு சனிக்கிழமை நாளில்தான் வெளிவந்தது. படம் வெளிவந்த தேதி இருபத்தி இரண்டு பன்னிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று. இதுவும் ஒரு வெற்றியடைந்த திரைப்படம். ஏட்டு, constable, sub inspector, inspector, D S P, commissioner இப்படி எத்தனை விதமான போலீஸ் வேடங்களில் எந்த ஒரு நடிகன் நடித்தாலும் அத்தனைக்கும் முன்னோடியான போலீஸ் வேடம் என்றால் அது எஸ் பி சௌத்ரி. அந்த எஸ் பி சௌத்ரியாக சிவாஜி வாழ்ந்த தங்கப்பதக்கம் திரைப்படமும் ஒரு சனிக்கிழமை நாளில்தான் வெளிவந்தது. படம் வெளியான தேதி ஒன்று ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கு. இது ஒரு சிவாஜி புரொடக்ஷன் தயாரிப்பு என்பது குறிப்பிடத்தக்கது. அதிரடியாக வசூல் செய்த வெள்ளி விழா திரைப்படம் இது. இருபத்தி ஏழு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் வெளியான திரைப்படம் திரிசூலம். இதற்கு முந்தைய தினம் குடியரசு தினம் வெள்ளிக்கிழமை. பெரும்பாலும் அந்த தேதியில் தான் படத்தை வெளியிடுவார்கள். சிவாஜி புரொடக்ஷன் தயாரித்த இந்த திரைப்படம் அதற்கு அடுத்த நாளான ஒரு சனிக்கிழமையில் தான் வெளியிடப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. இது ஒரு இண்டஸ்ட்ரி ஹிட்டான திரைப்படம். ஆறு இரண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டில் வெளியான திரைப்படம் வா கண்ணா வா. இந்த திரைப்படமும் ஒரு சனிக்கிழமை நாளில் தான் வெளியானது. இதுவும் சிவாஜி புரொடக்ஷன் தயாரிப்பு. நூறு நாள் ஓடிய திரைப்படம் இது. இருபத்தி நான்கு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றில் வெளியான திரைப்படம் மிருதங்க சக்கரவர்த்தி. இந்த திரைப்படமும் சனிக்கிழமை நாளில்தான் வெளியானது என்பது குறிப்பிடத்தக்கது. நூறு நாள் ஓடிய திரைப்படமும் கூட. பதினான்கு நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கில் வெளியான திரைப்படம் வாழ்க்கை. இதுவும் ஒரு சனிக்கிழமை நாளில்தான் வெளியானது. நூறு நாள் ஓடி வெற்றியடைந்த திரைப்படம் இது. நடிகர் திலகத்தின் இருநூத்தி எழுபத்தைந்தாவது திரைப்படம் புதிய வானம். இந்த திரைப்படம் வெளியான தேதி பத்து பன்னிரண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு. இதுவும் நூறு நாள் திரைப்படம். நடிகர் திலகத்துடன் மோகன்லால் இணைந்து நடித்த மலையாள திரைப்படம் ஒரு யாத்ரா மொழி.
இந்த திரைப்படம் வெளியான தேதி பதிமூன்று ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு. நூறு நாள் ஓடி வெற்றியடைந்த திரைப்படம் இது. சனிக்கிழமையில் வெளியான ஒரு குறிப்பிட்ட இருபத்தி ஐந்து படங்களை மட்டுமே இந்த பதிவில் நான் சொல்லியுள்ளேன். இன்னும் நிறைய படங்கள் சனிக்கிழமையில் வெளியாகி உள்ளன. காலத்தை வென்ற சனிக்கிழமை நாயகன். திரைத்துறையில் வெள்ளிக்கிழமை என்பது ஒரு படத்தின் தலைவிதியை நிர்ணயிக்கும் நாளாக கருதப்படுகின்றது. ஆனால் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களை பொறுத்தவரை கிழமைகள் வெறும் நாட்கள் மட்டுமே என்பதை இந்த சாதனைகள் நிரூபிக்கின்றன. தயாரிப்பாளர்கள் அஞ்சிய சனிக்கிழமைகளை தன் அசாத்திய நடிப்பால் சரித்திர நாட்களாக மாற்றியவர் அவர். இந்த பயணம் பணம் முதல் ஒரு யாத்ரா மொழி வரை பல தசாப்தங்களை கடந்து சனிக்கிழமைகளை சாதனை கிழமைகளாக மாற்றி காட்டியுள்ளது. ஒரு நடிகரின் மீது ரசிகர்கள் வைத்திருந்த அளப்பரிய காதலும் தன்னுடைய கலைத்திறன் மீது அந்த மகா நடிகன் கொண்டிருந்த அசைக்க முடியாத நம்பிக்கையுமே இந்த சனிக்கிழமை விந்தைக்கு மிக முக்கியமான காரணமாகும். தமிழ் சினிமா வரலாற்றில் எத்தனை மாற்றங்கள் வந்தாலும், எந்த கிழமையில் படம் வெளியானாலும் மக்கள் வெள்ளத்தை திரையரங்குக்கு இழுத்து வர முடியும் என்று நிரூபித்த ஒரே ஒரு சிம்மக்குரலோன் நடிகர் திலகம் மட்டுமே. காலங்கள் கடந்தாலும் இந்த சனிக்கிழமை சாதனைகள் அவருடைய புகழுக்கு மேலும் ஒரு மகுடமாய் என்றென்றும் நிலைத்திருக்கும். நேயர்களே, இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், கமெண்ட் செய்யவும். நன்றி, வணக்கம்.